உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து உப்பு சாறு. இது ஒரு ரச வகையை சேர்ந்தது தான். இது வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டு வகைகளையும் வைக்கலாம். நான்வெஜ்ஜில் வந்து நெத்திலி கருவாடு போட்டு வைப்பாங்க. அதை விட இறால் போட்டு ஒரு பத்து இறால் போட்டு வச்சா செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம சைவம் தான் இப்போ செய்ய போகிறோம். இந்த உப்பு சாறு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு, பெரிய தக்காளி ஒன்று, இடித்த பூண்டு பல் நாலு, பச்சை மிளகாய் அஞ்சு, நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். தண்ணி தண்ணியாக அறியாமல் அப்படியே இந்த மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை. இது கூட நம்ம மல்லி இலையும் போட்டுக்கணும். ஆனால் இப்போ மல்லி இலை நான் இதில் காட்டல, என்கிட்ட இல்லை. அதனால் நீங்கள் போடும்போது மல்லி இலை அவசியம் மல்லி இலை பயன்படுத்துங்க. ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளி எடுத்துங்க. அதை நல்லா கரைச்சி நமக்கு தண்ணியை விட்டு வச்சுக்க வேண்டியதான். நான் இந்த மாதிரி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த ரசத்துக்கு தேவையான தண்ணியை நீங்கள் இதில் ஊற்றி வச்சுக்கலாம். வெந்தயம் அரை ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த உப்பு சாறு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் அரை ஸ்பூனு வெந்தயம், அரை ஸ்பூனு கடுகு, அரை ஸ்பூனு ஜீரகம், மூணும் நல்லா பொரியணும். வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அது கூட தக்காளியும் போட்டுக்கலாம். பூண்டு இதையும் போட்டுக்கலாம்.
இந்த பச்சை மிளகாவோட காரம் தான் சுருன்னு ஏறணும். அதனால் பச்சை மிளகா கூடுதலாக வேணால் போட்டுக்கிறவங்க போட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம இந்த ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் தண்ணியை நல்லா ஊற்றி இதில் அப்படியே இறக்கி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவுக்கு உப்பையும் இப்போ நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஒன்றே ஒன்று தான் போடல, அதில் கருவாடு, மல்லி இலை. இந்த நேரத்துலேயே மல்லி இலையும் போட்டு தான் கொதிக்க விடணும். அசைவமாக இருந்தால் கருவாடு, இறால் இது மாதிரி ஏதாவது சும்மா ஒரு பத்து பத்து போட்டால் போதும். ரொம்ப வாசனை அள்ளும், காரஞ்சாரமாக இருக்கும் உப்பு சாறு. இதை அப்படியே நல்லா கொதிக்க விடணும். உப்பு சாறு ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதை இறக்கிடலாம். இந்த உப்பு சாறு நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா அந்த காரஞ்சாரமான உப்பு சாறு. பா பா நல்லா வாசனையாக. ம் ஆஹா, இந்த மழை நேரத்துக்கு நல்லா காரம் சாரமாக இறங்குது. உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூடுதலாக போட்டுங்க. இந்த தொண்டையில் உள்ள சளிலாம் அப்படியே அறுத்துட்டு போகுது. இந்த மழைக்கு அவ்வளோ இதமாக, புளிப்பாக, நல்ல காரமாக.
அம்சமாக இருக்குது இந்த உப்பு சாறு. இதில் நான்வெஜ்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சாறு நெத்திலி கருவாடு, இல்லைன்னா ஒரு அஞ்சாறு இறால் போட்டு வச்சோன்னா தூளாக இருக்கும். நீங்களும் இந்த உப்பு சாறு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு என்னை ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகும். உங்களுடைய ஆதரவு தான் என்னை ஒரு வெற்றிகரமான யூடியூபராக மாற்றும். என்னன்னைக்கு உங்களோட ஆதரவு வேணும். நன்றி உறவுகளே.